ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு வந்த இடத்துல இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு துன்புறுத்தலுக்கு ஆளாகி அதை வெளியில சொல்லக்கூட கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே.
அதுவும் கல்லூரி வளாகத்திலேயே.
அப்ப அவங்க உள்ள மாணவிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அந்த கேண்டீன்ல சாப்பிட்ட எத்தனை பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க? பெண் வெளியில வந்தாலே ஏதாவது நடக்கும் அப்படிங்கிற அச்சத்தை இந்த ஆட்சியில தான் நம்ம அதிகமா பாக்குறோம். நாங்க வந்து பெண்களை வந்து வெல்லும் பெண்கள், அந்த பெண்கள், இந்த பெண்கள்னு சொல்லி தலைப்பெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு, இது மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நீங்க என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, எத்தனை சதவீத வழக்குகளை முடிச்சு வச்சிருக்கீங்க, அந்த முடித்து வைக்கப்பட்ட வழக்குகள்ல உண்மையாகவே குற்றவாளிகள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்களா, எத்தனை பேரு குற்றம் செய்யலன்னு சொல்லி தப்பிச்சு போயிருக்காங்க? முதல்வர் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் அந்த கட்சியில உள்ள எல்லாருக்குமே, முக்கியமானவர்கள் எல்லாருக்குமே நான் அந்த கேள்வியை வைக்க விரும்புறேன். தக்க தண்டனை கொடுக்காததுனால குற்றவாளிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குற்றவாளிகள் குற்றங்களை தொடர்ச்சியா அரங்கேற்றலாம், தப்பிச்சு வெளியில வந்துடலாம். குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றம் செய்பவர்களை நீங்க ஒரு குற்றவாளியாகவே பார்க்கறது இல்லை. அதுதான் திராவிட மாடல்.
வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் பெண்கள் வெளியே வரத்துக்கே பயப்படணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு சம்பவங்களா அரங்கேறிட்டு இருக்கு. இப்ப சென்னை நந்தனம் அரசு கல்லூரி கேன்டீன்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணை அந்த ஊழியரே வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக திருச்சியிலிருந்து வேலை தேடி சென்னைக்கு வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அங்கே அந்த ஓனர், ஆமாம், அவராலையும் மற்றும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களாலையும் அவரோட நண்பர்களாலையும் அதன் பிறகு அந்த மாஸ்டரா அங்கே உள்ள அவராலையும் துன்பப்படுத்தப்பட்டு இதை வந்து ஒரு காவலாளியிடம் போய் சொல்லி அவர் அழுகும்போது இமீடியட்டாக காவல்துறையினருக்கு தெரிவிக்கப்பட்டு இந்த சம்பவத்தை நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் மேம், அவரோட நண்பர்களால.
இதில் என்னன்னா, பெண் வெளியில வந்தாலே ஏதாவது நடக்கும் அப்படிங்கிற அச்சத்தை இந்த ஆட்சியில தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அவர்களுக்கு பாதுகாப்புங்கிறது ஒரு சதவீதம் கூட இல்லைங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. இவங்க சொல்ற மாதிரி நாங்கள் வந்து பெண்களை வந்து வெல்லும் பெண்கள், அந்த பெண்கள், இந்த பெண்கள்னு சொல்லி தலைப்பெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு, இது மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நீங்க என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, எத்தனை சதவீத வழக்குகளை முடிச்சு வச்சிருக்கீங்க, அந்த முடித்து வைக்கப்பட்ட வழக்குகள்ல உண்மையாகவே குற்றவாளிகள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்களா, எத்தனை பேரு குற்றம் செய்யலன்னு சொல்லி தப்பிச்சு போயிருக்காங்க, இதையெல்லாம் நீங்க மேடை போட்டு பேச தயாரா அப்படின்னு சொல்லி நான் முதல்வர் அவர்களுக்கு நேரடியாக கேள்வி வைக்கிறேன். முதல்வர் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் அந்த கட்சியில உள்ள எல்லாருக்குமே, முக்கியமானவர்கள் எல்லாருக்குமே நான் அந்த கேள்வியை வைக்க விரும்புறேன்.
அந்த மேடையை முதல்ல போடுங்க. நீங்க வெல்லும் பெண்கள் அந்த அந்த டைட்டில் வச்சு விளம்பரப்படுத்திக்கிறதெல்லாம் அடுத்தது பார்த்துக்கலாம். நீங்களே ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அவங்க என்ன பேசணும், எப்படி பேசணும், எமோஷனலாக எப்படி பேசணும், எந்த நடிகரை கூப்பிடணும், எந்த நடிகரை கூப்பிட்டா நம்ம பண்றதை கொண்டு போய் எப்படி காட்டுவாங்க, இதெல்லாம் எப்போ எப்படி போய் ரீச் ஆகும், இதுல செலுத்துற கவனத்தை விட்டுட்டு என்னென்னலாம் செய்தால் பெண்களை பாதுகாக்க முடியும். ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு வந்த இடத்துல இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு துன்புறுத்தலுக்கு ஆளாகி அதை வெளியில சொல்லக்கூட கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே.
அதுவும் கல்லூரி வளாகத்திலேயே
அப்ப அவங்க உள்ள மாணவிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, அந்த கேண்டீன்ல சாப்பிட்ட எத்தனை பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்ல. நம்ம ஒரு சம்பவத்தை வந்து ஒரு தடவை நடக்கும்போது தெரிஞ்சிருக்கு. இதேதான் அண்ணா பல்கலைக்கழகத்திலும் இதே ஞானசேகர் கடந்த எட்டு ஒன்பது ஆண்டு காலமாக அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள இருந்திருக்காரு. ஒரு இன்சிடென்ட் தான் தெரிஞ்சிருக்கு நமக்கு. இப்ப அதற்கு முன்னதாக எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு, மறைக்கப்பட்டிருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னைக்கு நந்தனம் கல்லூரிக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அங்க உள்ள அங்க கல்லூரிக்கு அனுப்பிய மாணவிகளுடைய பெற்றோர்களோட நிலையை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அவங்களோட மனம் எப்படி பதை பதைக்கும். என்னடா இது இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு இந்த மாநிலத்துல, என்னதான் பண்றது, நம்ம பொம்பளை பிள்ளைங்களை வந்து வாழ்க்கையில அவங்க சொந்த காலில் நிக்கணும்னு சொல்லிதான் அவங்கள படிக்க வைக்கிறோம்.
படிக்கவே அனுப்புறோம்.
அவங்க சொந்த காலில் நின்னாதான் சமூக மாற்றம் வரும், சமூகத்துல மாற்றம் வரணுங்கிறதுக்காக பெண்களையும் சமமாக மதிக்கணுங்கிறதுக்காக பண்றோம். ஆனா இப்ப கூட இந்த கால சூழ்நிலையில கூட இவ்வளவு கொடூரமான சம்பவங்கள் நடக்குதுன்னா காரணம் யாரு? ஆட்சி செய்பவர்கள் தான். தக்க தண்டனை கொடுக்காததுனால குற்றவாளிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குற்றவாளிகள் குற்றங்களை தொடர்ச்சியா அரங்கேற்றலாம், தப்பிச்சு வெளியில வந்துடலாம், நமக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், வெளியில வந்துருவோம். அந்த முறையிலே தான் இந்த குற்றங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பாக முதல்வர் இதுக்கெல்லாம் முறையான பதில் சொல்லணும். உங்களுடைய ஆட்சியில இவ்வளவு மோசமாக பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? என்ன மாதிரியான பதில் கொடுக்க போறீங்க? சிறுமி எட்டு வயசு சிறுமி கொலை செய்யப்படுறதுல இருந்து குழந்தைகள்லாம் அவ்வளோ பேர் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்காங்க. பள்ளி மாணவிகள், ஆசிரியர்கள் பள்ளி மாணவிகளை எவ்வளவு அசிங்கமா நடத்தியிருக்காங்க, எவ்வளவு இருக்கு. இது ஒரு காவலர் வந்து ஒரு பெண் காவலர் கழிவறையில கேமரா வச்சிருக்காரு. இப்ப இது இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சிந்திக்கும் போது நீங்க சரியில்லை, மேலிடம் மேல ஆட்சி சரியில்லை. அதனாலதான் இவங்களுக்கெல்லாம் துளிர்விட்டு போயிட்டு இவங்க எல்லாருமே வந்து உங்களுடைய ஆட்சியை மதிக்கல, உங்களை உங்களால உங்களால அவங்களுக்கு உதவியா இருக்குன்னு தான் நம்புறாங்க. குற்றவாளிகளுக்கு துணை போறீங்க, குற்றவாளிகளுக்கு ஆதரவா இருக்கீங்க, குற்றவாளிகளை காப்பாற்ற நினைக்கிறீங்க. நீங்க குற்றவாளிகளை தண்டிக்கணும்னு நினைக்கவே இல்லை. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றம் செய்பவர்களை நீங்க ஒரு குற்றவாளியாகவே பார்க்கறது இல்லை. அதுதான் திராவிட மாடல். பெண்களுக்கு எதிரான குற்றம் செய்பவர்களை குற்றவாளியாக கூட கருதுறது இல்லை. இப்ப இந்த நிலை நீடிச்சிச்சுன்னா வேறு இந்த பெண் மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு துறைகள்ல பல்வேறு இடங்கள்ல அங்க பணி செய்யக்கூடிய பெண்கள் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு கொடூரமான முறையில அவர்களும் பாதிப்படைந்து இருக்காங்க. நான் உடனே பெண்ணியவாதி, பெண்கள் தான் பாதிப்படையப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல வரலாமா? பெண் என்பதை தவறாக பயன்படுத்தி அந்த இடத்துல மேல பொறுப்புக்கு வரணும்னு சொல்லி தவறா நடக்கிற பெண்களும் இருக்காங்க. அந்த பெண்களை பற்றி நான் குறிப்பிடல.
ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக வெளியில சொல்ல முடியாம சில விஷயத்தை எங்க சொல்றதுன்னு தெரியாம தனக்குள்ளேயே அழுது புலம்பி தவித்து, வேலை போயிடுமோ, வேலை போயிடுச்சுன்னா நம்ம குடும்பத்தை யார் பாத்துக்குவா, அவர்களுக்கு சாப்பாடு போடணுமேங்கிற ஒரு வறுமை கோட்டுல இருந்துகிட்டு இருக்கக்கூடிய பெண்களை பத்தி நான் பேச வர்றேன்.
ஏன்னா இந்த பெண்ணுக்குமே
அந்த பெண்களுக்கு நீங்க என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்கிற சட்டத்திட்டங்களை கூட இங்க ஃபாலோ, புகார் பெட்டின்னு ஒண்ணு வைக்கணும் எல்லா பணியிடங்களிலும் எல்லா இடங்களிலும். எத்தனை இடத்துல இருக்கு?
இப்ப வச்சா மட்டும் இங்க என்ன மேம் நடக்க போகுது? ஏன்னா
இல்லம்மா, ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்தை கன்வே பண்றதுக்குன்னு சொல்லி சில சட்டங்கள்ல இருக்கிற விஷயத்த கூட இங்க யாருமே ஃபாலோ பண்றது இல்ல. ஃபாலோ பண்றதுக்கு சொல்லி இன்ஸ்ட்ரக்டும் பண்றது இல்ல. அதுக்கான அதிகாரிகளும் இங்க வேலை செய்யறது இல்ல. மகளிர் ஆணையத்துல உள்ள குமாரி மேடமே சொல்றாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டுன்னு. அவங்க தானே திமுக போட்ட ஆள் தானே அவங்க, அவங்களே சொல்றாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டுன்னு. அப்ப பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு இதை கட்டுப்படுத்த அரசு என்ன செஞ்சுச்சு? நீங்க சட்டமன்றத்துல வந்து புதிய புதிய சட்டங்கள்லாம் நாங்க இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் தீர்மானம்லாம் போட்டீங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முதல்ல நீங்க நான் சொன்னபடி ஒருவன் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டால் தான் அந்த தண்டனை. அவன் தான் அங்க குற்றவாளின்னு நிரூபிக்கப்படலையே, ஜாலியா தப்பிச்சு எல்லாம் வெளியில வந்துட்டானே. இப்ப இந்த நிலை அப்படிங்கிறது மாறணும்னா பெண்கள் எல்லோருமே கேள்வி கேட்க தொடங்கணும். ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி கேட்கணும். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள், எங்களுக்கு பாதுகாப்பு தான் வேணும், எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூட வேண்டாம், நாங்க நிம்மதியா தூங்கி எந்திரிச்சு வெளியில போய் வேலைக்கு போய் திரும்பவும் நாங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரணும், பிள்ளைங்க படிக்க போறாங்களா நல்ல முறையில வீட்டுக்கு திரும்பி வந்தா போதும், அதே மாதிரி கல்லூரிக்கு போற மாணவிகள் வீட்டுக்கு வந்தா போதும், என் பையன் கல்லூரி போறானா ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தாம வீட்டுக்கு வந்தா போதும், தண்ணி அடிக்காம என் கணவர் வீட்டுக்கு வந்தா போதும், இதையெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே நாங்க உழைச்சு நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இங்க உருவாகி இருக்கு. இங்க மது, கஞ்சா, ஆண் பிள்ளைகளை பெற்றவங்க எல்லாம் மெத்த பெட்டமேன் அந்த போதை ஊசி, கஞ்சா, கூலிப்பு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்றது, இதெல்லாம் போதை மாத்திரைகள், போதை சாக்லேட்டு, இது எல்லாத்துக்கும் அடிமையாகி இந்த பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் இப்படி போயிட்டு இருக்காங்க.
போதை மாத்திரைகள்,
இதுல இந்த பழக்கங்களுக்கு மாணவிகளும் உட்படுத்தப்பட்டிருக்காங்க. நாமக்கல் உட்பட பல இடங்கள்ல செய்த ஆய்வுகள்ல பெண்களும் அதிக அளவுல இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துறாங்கிற அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை நாமளும் பார்த்தோம். அப்ப ஒரு பக்கம் மாணவ மாணவிகளுக்கு போதை புழக்கமும் போதை போவதற்கு பாலியல் குற்றங்கள் அதிகமாயிட்டு, டாஸ்மாகோட வருமானம் அதிகமாயிட்டு இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க. ஒரு நாலு பவுன் செயினுக்காக கொலை நடக்குது. இந்த ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பீகார் பொண்ணை வந்து கொலை செஞ்சு பாலியல் இதுக்காக கொலை செய்து ஒரு ரெண்டு வயசு குழந்தை உட்பட குடும்பத்தையே கொன்னுட்டாங்க, தேடிட்டு இருக்காங்க.
பாடி இன்னும் தேடிட்டு இருக்காங்க.
அப்ப இது மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது கண்டினியூ ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இங்க கடுமையான தண்டனைகள் இல்லாததுதான் காரணம்.
தண்டனையை குறுகிய காலகட்டத்துக்குள்ள சரியான நேரத்துக்குள்ள தண்டனையை வழங்கினாதான் தண்டனை. நான் எப்பவுமே சொல்றதுதான், ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி. நீங்க ஒரு ஒரு வழக்கோ ஒரு குற்றமோ நடந்து அது வந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் அப்படின்னு ஆகு ஆகும்போது அதோடைய தன்மை வந்து நீர்த்து போயிடுது. அதற்கு நீங்க கொடுக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படலை. ஏன்னா அந்த எட்டு பத்து வருஷத்துக்குள்ள உண்மையான குற்றம் செய்தவன் நிரபராதி ஆயிடுறான். அங்க எவனோ ஒரு அப்பாவியை கொண்டுட்டு வந்து குற்றவாளியாக கன்வெர்ட் பண்றான், மாத்திரம் அவன் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். இதுதான் இயல்பா நடக்குது பெரும்பான்மையாக. அப்ப இதே விஷயம் ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ள விரைவு நீதிமன்றங்கள் வாயிலாக, சிறப்பு நீதிமன்றங்கள்லாம் இருக்கு, அதன் வாயிலாக பாலியல் குற்றங்கள் ஆறு மாத காலகட்டத்துக்குள்ள முடித்து வைக்கப்பட வேண்டும்ங்கிற ஒரு விஷயம் நடக்கணும். ஏன்னா நீங்க வந்து தடய அறிவியல் மூலமாக நிரூபிக்கப்படுது பல வழக்குகள்ல இவன் தான் குற்றம் செய்தாங்கிறது தடய அறிவியல்ல நிரூபிக்கப்படுது. அப்ப நிரூபிக்கப்பட்ட வழக்குகள் கூட இங்க எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகுது. அதுக்கு என்ன காரணம்? அப்ப இதே நிலை இதே நிலை நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா பெண்களுக்கு இங்க பாதுகாப்பே கிடையாது. ஆறு மாத காலகட்டத்துக்குள்ள பெண்களுக்கு எதிரான வழக்குகளுக்கு கடுமையான தண்டனையை வழங்கக்கூடிய அளவுக்கு இங்க சட்டங்கள் நிச்சயமா இருந்துச்சுன்னா நம்ம வந்து பெண்கள் பாதுகாப்பு உணரலாம். யாருமே செய்யறது இல்லைம்மா, செய்யறது இல்லை. ஏன்னா செய்யறவனை காப்பாத்துறது தானே ஆட்சியாளர்கள் வேலை. இந்த தவறுகளை செய்யறதுலயே பெரும்பான்மையானவர்கள் அதிகாரத்தை இன்ஃபுளுசர்ஸா தானே இருக்காங்க. நமக்கு இன்னுமே தெரியாது யார் அந்த சார்னு, நமக்கு இன்னுமே கேள்வி தானே. ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் இந்த யார் அந்த சார் தெரிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு ஞானசேகரன் வழக்க கடகடன் முடிக்கிறாங்க. அப்ப அந்த வழக்கை முடிக்க தெரிஞ்சவங்களுக்கு மற்ற வழக்குகள் எல்லாம் முடிக்க தெரியணுமா இல்லையா? தான் மாட்டிக்குவோம் அப்படிங்கிற போது மட்டும் அவர்களுக்கு நம்ம மாட்டக்கூடாதுங்கிறதுனால அதுக்கு மட்டும் முந்திக்கிட்டு செய்யறாங்க. ஆனா இப்ப எத்தனை வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு, ஒரு ஆறு ஏழு சதவீத வழக்குகள் கூட முடித்து வைக்கப்படலைங்கிறது தான் உண்மை.
இப்ப அந்த பெண்ணுமே முதல் தடவையா நடந்தப்ப வந்து அழுகல, பல முறை இந்த மாதிரி செயல்கள் இருந்து அப்ப அதுக்கான மிரட்டல்கள் அந்த அலுவலகத்துல இருந்து வந்திருக்குல்ல மேம். அப்போ கல்லூரி மாணவர்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா?
இல்ல, அது அந்த விவரங்கள் வந்து யாருமே இப்ப வெளியில சொல்றதுக்கு பயப்படுவாங்க. பெண்கள்கிட்ட பொதுவா நான் பல இடங்கள்ல சொல்றது தான், உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை நீங்க வெளியில வந்து சொல்லலைன்னா அது கூட ஒரு குற்றமாகத்தான் பார்க்கப்படும். ஏன்னா உங் நீங்க பாதிக்கப்பட்ட மாதிரி மற்ற பெண்களும் பாதிக்கப்படுவாங்க. அவர்களை காப்பாற்றுவதற்காகவாவது நீங்க முன் வந்து இந்த குற்றம் இப்படி நடந்திருக்கு, இந்த மாதிரி நான் என்னை வந்து தவறான முறையில பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க உங்களோட முகவரி எல்லாம் கூட கொடுக்க தேவையில்லை, உங்க முகங்களை கூட மறைச்சிக்கலாம். ஆனா நீங்க கம்ப்ளைண்ட்டாக அதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணுமோ அந்த முறையில நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி அதை வெளியில கொண்டு வந்தீங்கன்னா தான் மற்ற பெண்கள் வந்து குறைந்தபட்சம் இந்த பாதிப்புக்கு உள்ளாகாம தப்பிப்பாங்க. தைரியமா வரலாம். இப்ப எல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க தைரியமா வெளியில வர வரதான் குற்றங்கள் குறையும். நம்ம ஏன் அதிகமாயிட்டே இருந்ததுன்னா அதற்கு காரணம் பெண்கள் மறைச்சது. என்ன பண்ணுவாங்க பெற்றோர்களே, இதை வெளியில சொல்ல வேண்டாம், இதை வெளியில சொன்னா குடும்ப மானம் போயிடும், குடும்ப மானம் போயிடும்னு சொல்லி அந்த தெருவை காலி பண்றது, ஊரை காலி பண்றது, வேற ஊருக்கு போறது, இது மாதிரி தப்பித்து ஓடுவதை தான் ஒரு பழக்கமா வச்சிருந்தாங்களே தவிர துணிஞ்சு எதிர்த்து நின்று இந்த சம்பவம் இப்படி நடந்திருக்கு, இதுக்கு வந்து எனக்கு வந்து மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது, நான் அதை வெளியில சொல்றேன் அப்படின்னு சொல்ல தொடங்கினா ஆட்டோமேட்டிக்கா அந்த பயம் வந்துடும்.
குடும்பமானம் போயிரும்.
ஆண்கள் மத்தியில ஒரு பயம் வந்துடும். இன்ன இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு பார்த்தோம், இன்ஸ்டால மெசேஜ் ராங் அனுப்பிட்டான்னு அவனை ரோட்ல போட்டு அடிச்சு.
அடிக்கிற மாதிரி
அது வந்து ஒரு பக்கம் பார்க்கும்போது வேற மாதிரி எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அது பல பெண்களுக்குள்ள உள்ள ஒரு குமுறல் தான். எத்தனையோ பெண்களுக்கு நீங்க சமூக வலைத்தளத்துல அவருடைய விருப்பம் இல்லாமல் தவறான மெசேஜ்களையும் தவறான விஷயத்தையும் அனுப்பக்கூடிய ஆண்கள் இருக்கத்தானே செய்யறாங்க. தவறான கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க எல்லாம் இருக்கத்தானே செய்யறாங்க.
போட்டோ மாஃப் கூட பண்ணி போடுறாங்க.
போட்டோ மாஃப் பண்றாங்க. எவ்வளவு தவறான கமெண்ட்ஸ், எவ்வளவு கொச்சைப்படுத்தி, எவ்வளவு ஆபாச வார்த்தைகள்லாம் பண்றாங்க. அவர்களெல்லாம் எனக்கே அப்படிதான் தோணும், நடு ரோட்ல அவனுங்களெல்லாம் அடிச்சு கொல்லணும் அப்படின்னு தான் தோணும். நம்மளோட உணர்வு தானே. இப்ப அனாதிக்க மனோபாவத்துல ஒரு பெண் வந்து பொதுத்தளத்துக்கு வந்துட்டாலே அவர்களை என்ன வேண்டுமானாலும் நாம வசைப்பாடலாம், எப்படி வேணாலும் திட்டலாம், எப்படி வேணாலும் நடத்தலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவம் அப்படிங்கிறது ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் பெண்களும் கொஞ்சம் வீரமா மாறினாதான் நடக்கும்னா வேற வழி இல்லை. எந்த வெப்பனை தான் எடுக்கிறது, எந்த ஆயுதத்தை தான் எடுக்கிறது? எல்லா ஆயுதத்தையும் எடுக்க வேண்டியதுதான். இனிமே என்ன, நாம அனுபவிக்கிறோம், நாம அனுபவிக்கிறத அடுத்த தலைமுறை அனுபவிக்கணும், அடுத்த தலைமுறை அனுபவி பெண்களுக்கான ஒரு சாபமாக மாற்றப்பட்டு காலம் காலமாக இதே நிலை நீடிக்காம இருக்கணும்னா இந்த தலைமுறையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதையெல்லாம் தடுப்பதற்கு ஒரு முயற்சி எடுக்கலாங்கிறது என்னுடைய விருப்பம். நிச்சயமா நானே அதை முன்னின்று எடுக்க தயாரா இருக்கேன். பாதிக்கப்பட்ட பெண்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக என்னை போன்றே தொடர்பு கொள்ளலாம்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.